ப்ரோட்டீன், கால்சியம், குட் கொலஸ்ட்ரால் நிறைந்த ஒரு நல்ல உணவு தான் பன்னீர். பத்து மாதத்துக்கு மேலே இருக்க குழந்தைகளுக்கே பன்னீர் அறிமுகப்படுத்தலான்னு சொன்னாங்க. நீங்கள் ஒன்ஸ் டாக்டர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு தாராளமாக உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, உப்பு, மல்லித்தூள், தேவைப்பட்டால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் மேரினேட் பண்ணி வச்சிடணுங்க.
Good morning everyone. நம்ம இன்னைக்கு பன்னீர் செய்ய போறோம். எப்ப செய்யலாம் பார்க்கலாமா? ஆமாம்.
கொஞ்சம் காரமாக சேர்த்திக்காத குழந்தைங்களுக்கெல்லாம் பன்னீரை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு தோசை மாவில் கலந்து குட்டி குட்டி தோசையாக சுட்டு கொடுக்கும்போது அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பேனில் ஆயில், வெண்ணெய், நெய் ஏதாவது சேர்த்து பன்னீரை முன்ன பின்ன திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க ரொம்பவே லைக் பண்ணுவாங்க. எல்லா மசாலாவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. குழந்தைங்களை சாப்பிட்ற மாதிரி அளவான காரம் இருந்தால் கூட போதுமானது. இன்ட்ரெஸ்டிங்கான ஃபுட் ரெசிபிக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோ சேவ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ் இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Until then, bye from Renu. Tata, bye.